ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லைக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா தலையித்து 6 பல் கிடேரிங்க. 6 பல் தலையித்து கிடேரி. கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா 12 நாள் ஆகுது. கறவைத்திறன் நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட கிரு கிடேரி. ஒரிஜினாலிட்டியில் பியூர் ஒரிஜினாலிட்டி கொண்ட 100% ஒரிஜினாலிட்டி கொண்ட வட இந்திய கிடேரிங்க. கிடேரி பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 4, சாயந்தரம் 3 லிட்டர். இன்றைய சூழ்நிலை ஒரு கண்ணு போட்டு 12 நாள் தலைச்சலம் கறக்குதுங்க. இன்னொரு நல்ல பாங்கு பார்த்தா காலையில் ஒரு 5, சாயந்தரம் 4 கறக்கலாங்க. நல்லா குணவனத்தில் டாப் கிளாஸான கிடேரி. நல்லா குணத்துக்கு பார்த்தீங்கன்னா கறவை கால் அணைச்சி கறக்கணுங்க. அணைச்சிட்டாலும் போட்டாட கம்முன்னு தான் நின்றுக்குங்க. நீங்கள் அணைக்காமல் கறக்கணும். இல்லைன்னா புது கடைக்கு ஒரு 10 புது கடைக்கு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் முன்னாடி நின்று கறந்துக்கிட்டால் கொஞ்சம் எதுவும் கூச்சமோ அந்த கூச்சத்துக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணாத. ஒரு ஆள் முன்னாடி நின்றுட்டா போதுங்க. தெளிவான கிடேரி, நல்லா குணவனத்தில் அருமையான கிடேரி. கண்ணு கிடையாது, நல்லா கிருக்குன்னு ஒரிஜினாலிட்டியான கிருக்குன்னுங்க. நல்ல மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சாதுவுத்தான் நல்லா தெளிவாக நிற்கிதுங்க. அவ்வளோ சாதுவுத்தான மாடுங்க. நல்ல மாடாக வேணும், தெளிவான மாடாக வேணும், கிரு கிடேரி வேணும், இளம்பாக வேணும், நல்ல பெருவெட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியில் ஷோ குவாலிட்டி கிடேரியே வேணும். அந்த கிடேரி தேவை நம்பர் தேவை. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அதான் தலையீத்து 6 பல் 12 நாளான கிடேரி கன்று. கறவைத்திறன் என்று சொல்லி காலையில் 4, சாயந்தரம் 3, 7 லிட்டர் பாலுங்க. நீங்கள் நல்ல பாங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் 9 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்துலேயே நல்ல பெருவெட்டில் மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டாகணுக்கோசரம் அவங்க காலையே பார்த்தீங்கன்னா நான் 2ஆம் பல்லில் தான் காலையே சேர்த்துருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா 6ஆம் பல் ஆகி போச்சுங்க. நல்ல தெளிவான கிடையாது மாடு, நல்ல பெருவெட்டு, நல்ல ஜெயஞ்சானிக்கான மாடு. இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டுக்கே நம்ம அந்த முன்ன அந்த ரேட்டு விற்கும் வளர்ப்பு நம்ம சொல்கிற ரேட்டுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம இல்லாமல் தெளிவான கிடேரியே வேணால் அந்த கிடேரி தேர்வு நம்ம தேர்வு. இந்த கிடேரி இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்துருங்க. தெளிவான கிரு கிடேரி வேணும், நல்லா ஒழுக்கமாக வேணும், கறவை ஒழுக்கமாக வேணும், நல்லா இளம்பாக வேணும், இன்னொரு 10 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும், நல்லா குவாலிட்டியாக வேணும், டாப் கிளாஸ்க்கு ஒரிஜினாலிட்டியாக வேணும்னா அந்த கிடேரி தேர்வு நம்ம தேர்வு. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல் வீடியோ உட்காந்துருந்துச்சுன்னு ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் கிடேரி எப்படி குணமாக நிற்கிது. 4 காம்பு பூங்காமும் நல்ல நடி நரம்பு பார்த்தீங்கன்னா நரம்பு நல்ல நரம்பு தரையோட மடிகள் பார்த்தீங்கன்னா நல்ல நரம்பு தரையோட நல்ல தெளிவான கிடேரி, நல்ல குணத்தில் தெளிவான நல்ல கிடேரியே வேணும். உங்களால் எதிர்பார்த்துட்ருப்பீங்க கிரு கிடேரி வேணும், குணமாக வேணும், நல்ல டாப் கிளாஸ் கிடேரியே வேணும், ஒழுக்கத்தில் வேணும், தீனி தண்ணி தப்பு இல்லாமல் வேணும். அந்த கிடேரி தேவை சொல்லுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியம் நம்மகிட்ட பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. அதனால் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இறக்கி விட்டு கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அனைத்து மாடுகளும் ஜாயின் வாடகை வசதி செய்து தரப்படும். அதனால் தெளிவான கிடேரி வேணும்னா அந்த கிடேரி தேவை சொல்லுங்க. மற்ற தகவலுக்கு கிரு நாட்டு மாடோ நாட்டுக்கன்று காலக்கண்ணோ கிடேரி கண்ணோ எது வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை சேல்ஸ் பண்ணுறாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.